இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கினிவாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுசிறிதே எம்மை விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழந்தேலோ ரெம்பாவாய் அப்படிங்கிற பாசுரம் ரொம்ப அருமையான பாசுரம். இதுல ஆண்டாள் என்ன சொல்றா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஆண்டாள் வந்து கிருஷ்ணர்கிட்ட நேரடியா போய் பேசுற மாதிரி இப்போ இது. இதுல வந்து என்ன சொல்றான்னா சரணாகதியை பத்தியும் சேஷத்துவத்தை அதையும் வந்து பகவான்கிட்ட வேண்டுவதுங்கிறத பத்தியும் சொல்றா. சேஷத்துவம்னா அடிமைத்தனம், அதை பத்தியும் இப்போ சொல்ல போறா. இதுக்கு முன்னாடி பாசத்துல வந்து சொன்னா பத்தில மாட்டானுக்கு வழி துணை வழி தொலைந்து அப்படின்னு, அதோட தொடர்ச்சியா இந்த பாசத்துலயும் என்ன பண்றா, அந்த ஆச்சரியத்தை போன இதுல சொன்ன ஆச்சரியத்தெல்லாம் தொடர்ந்து இதுலயும் சொல்லிட்டு இருக்கா. துரியோதனன் அது மாதிரி அர்ஜுனன் போல பெரிய பெரிய அரசர்கள்லாம் அங்கன்மா ஞாலத்தரசர் அது மாதிரி பெரிய பெரிய அரசர்கள்லாம் தங்களோட அபிமானம், அபிமானம்னா என்னன்னா கர்வம், ஒரு செருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு தான் சொத்து நாடு மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பெருமாள் கிட்டேயே வர்ற மாதிரி தன்னோட அபிமான பங்கமுத்து வர்ற மாதிரி உன் கட்டிற்கால் கீழே வந்து, அந்த இதுல கூட வரும் பத்தியில கிருஷ்ணர் வந்து தூங்கிட்டு இருக்கும் போது அர்ஜுனனும் வருவான் துரியோதனனும் வருவான். அர்ஜுனன் என்ன பண்ணுவான், கிருஷ்ணரையே கேட்பான், துரியோதனன் அவரோட படைகள் எல்லாம் வந்து கேட்டு அது மாதிரி எல்லாரும் வந்து இது இதுல வந்து என்னன்னா இது க கட்டில் கீழேன்னு நம்ம எடுத்துக்கலாம், பெருமாள் படுத்துன்னு இருக்கிற இடத்துக்கு கீழேன்னு, இல்லைன்னா அவரோட சிம்மாசனம்னு நம்ம வந்து அர்த்தம் எடுத்துக்கலாம். அப்படி எல்லாரும் வந்து மொத்தமா ஒரு கூட்டமா வந்து உங்ககிட்ட நாங்கெல்லாம் நிக்கிறோம் அப்படின்னு சொல்றா. சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அவ எல்லாரும் சங்கம்னா ஒரு கூட்டம், எல்லாருமா வந்து நிக்கிறோம். ஆனா வந்து அந்த ராஜாக்கள்லாம் வந்து வந்திருக்கிறது என்னன்னா, நீங்களா எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு பெருமாள். அதுக்கு வந்து என்ன சொல்றான்னா, ராஜாக்கள்லாம் வந்திருக்கா இல்லையா, அதெல்லாம் என்னன்னா அவளுக்கும் எங்களுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, அவர்கள் வந்து வேற வழியே இல்லை அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு உதவி கேட்கிறா. ஆனா நாங்க எதுக்கு வந்திருக்கோம், நீ தான் எங்களோட வழி அப்படின்னு கேட்டு வந்திருக்கோம், உன்னோட கைங்கரியம் தான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட நாங்க வந்து வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றா. இப்ப வந்து என்னன்னா என்ன பண்ணணும், சரி எல்லாரும் வந்திருக்கேன், எதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா சொல்றா. அது கிங்கினி, இது கிண்கிணி வாய் செய்தன்னு வருது இல்லையா, அதாவது என்னன்னா சின்ன மணியுடைய வாய். இந்த கிங்கினிங்கிறத பொதுவா என்ன சொல்லுவான்னா, அந்த கொலுசு அது மாதிரி சலண்டை எல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கு உள்ளுக்குள்ள மணி குட்டி குட்டியா இருக்கும் இல்லையா, அது லைட்டா ஓபன் ஆயிருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா ஓபன் ஆனா அதுக்குள்ள இருக்கிற மணி வெளில வந்து விழுந்துரும். இன்னும் குட்டி ரொம்ப மூடி இருந்ததுன்னா அது உள்ள அப்படியே அந்த மணி உள்ள உள்ள போயிட்டு வந்தா தானே அந்த சத்தம் கேட்கறது. குழந்தைகளுக்கெல்லாம் சலங்கை எல்லாம் கட்டி விடுறோம் இல்லையா, அதுல இருக்கிற அந்த முத்தோ எது இருக்கோ அது வந்து அப்படி சத்தம் இது பண்ணும். அது மாதிரி குட்டியா கொஞ்சம் கொஞ்சமா நீ வந்து கண்ணை திறந்து எங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்றா. அதுக்குதான் வந்து கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே.
செங்கன் சிறிது சிறிதே, குட்டி குட்டியா கண்ணு வந்து பெருமாளோட கண்ணு என்னன்னா கருணை பண்றதுனால வந்து எல்லாருக்கும் கருணை மழையா பொழியறதுனால பார்த்தா சிகப்பா இருக்கும். அந்த கண்ணை நீ கொஞ்சம் கொஞ்சமா திறந்து எங்களை பார்க்கணுங்கிறா. அந்த எந்த பாசுரத்துல வரும் பார்த்திருக்கீங்களா, கரியவாகி புடைப்பறந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய கண்கள். அது மாதிரி திருப்பாணாழ்வார் பாடியிருப்பார். அது மாதிரி உன்னோட கண்ணு இருக்கு இல்லையா, அதை வந்து செவந்த கண்ணை திறந்து எங்களை நீ பார்க்கணும், அப்படிப்பட்ட பார்வை வந்து எங்க மேல முதல் பார்வையா எங்க மேல விழணும் அப்படின்னு சொல்றா. அதுவும் எப்படி உன்னோட பார்வையை எப்படி இதுவாகணும்னா அப்படியே கடகடன்னு மழை கொட்டுறது பாரு, அது மாதிரி விழக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா எங்க மேல விழணும். அப்பதான் எங்களால அதை வந்து தாங்க முடியும். உன்னோட கருணை பெருசா வந்திருந்தா திருப்பதி பெருமாளுக்கு கூட சொல்லுவா, அவர் ஏன் அவ்வளவு பெரிய திருமணம் ஆயிட்டு இருக்காருன்னா அவர் கண்ணை மொத்தமா திறந்து, அவர் கலியுக இவர் இல்லையா, மொத்தமா கண்ணை திறந்து பார்த்தா அவரோட கருணையை நம்மளால தாங்க முடியாது. அதனாலதான் கடைக்கன் பார்வை கொஞ்சமா பாக்குறாரு அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு வந்து இது ஒண்ணும் சொல்லுவா, மூணு மாசம் உபவாசம் ஒருத்தன் இருந்தான்னா அந்த கால வைத்தியமா அது, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா என்ன பண்ணுவாளான்னா நேரடியா அவனுக்கு சாப்பாடை கொடுத்துட மாட்டாளாம். அந்த சாதம் அதெல்லாம் அரைச்சு அவனுக்கு வெளிப்பூச்சா அவன் உடம்புல பூசுவாளாம். அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த துவாரங்கள் வழியா அது உள்ள இழுத்துண்டு அதுக்கு அப்புறமா அவனுக்கு சாப்பாடு தருவாளாம். அது மாதிரி நீ எங்களுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா திறந்து உன் கண் பார்வை எங்க மேல விழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் வந்து அங்கன் இரண்டும் கொண்டெங்கால் மேல் நோக்குதீர், நீ என்ன அப்படி பார்த்தேன்னா என்ன ஆகும், எங்களோட சாபம்லாம் போயிடும், அப்புறம் இனிமேல் இருக்கிற இந்த சம்சார பந்தம் இல்லாம போயிடும் அப்படிங்கிறா. ஏன்னா இவாளோட இதுவே என்னன்னா சாபம்ங்கிறது என்ன, இவாளுக்கு என்ன சாபம் இருக்க போறது, கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருக்கிறவாளுக்குன்னா அவரை பிரிஞ்சிருக்கா இல்லையா, அதுவே எங்களோட இவாளோட சாபமா. அந்த சாபம் நீங்க நாங்க என்ன பண்ணோம், உன் கூட சேரணும், அதுதான் நான் எங்களுக்கு தேவை, அதுக்கு உன்னோட கடாட்சம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த ஜீவன் நான் இந்த மாயையெல்லாம் விலகி மொத்தமா வந்து உன்கிட்ட என்னோட கர்ம பலன்லாம் போய் நாங்க வந்து உன்கிட்ட வந்துடணும். இதுக்கு வந்து அவ என்ன பண்ணினா நேரடியா பெருமாள்கிட்ட போல, முதல்ல நந்தகோபர் யசோதை அவளெல்லாம் ஆச்சாரியனா பத்தி, அப்புறம் பிராட்டிமார் மூலமா நப்பின்னைய பிராட்டியா புருஷகாரத்துவமா பத்தி, அதுக்கப்புறமா தான் இப்போ கடைசியில இப்போ இருபத்தி ரெண்டாவது பாசுரத்துல இருந்தா பெருமாள் கிட்ட நேரடியா போற அளவுக்கு கிட்ட வந்திருக்கா. இப்ப வந்து இன்னும் என்ன கேக்குறான்னா, ஆஹ் கிருஷ்ணர் வந்து அந்த கண்ணு சொன்னா இல்லையா, ரெண்டு கண்ணு வந்து எப்படி இருக்குன்னா அவருக்கு திங்களும் ஆதித்யனும். திங்களும் ஆதித்யனும்னா திங்கள்னா தெரியும் சந்திரன், சோ இது ஆதித்யன் சூரியன், ரெண்டும் வந்து அவரோட கண்ணா இருக்கு இல்லையா, அது ரெண்டும் வந்து ஒரே நேரத்துல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மலர்ந்தும் மலராதுன்னு சொல்லுவோம் இல்லையா, தாமரை பூ வந்து அப்படியே எப்படி கொஞ்சம் மலர்ந்து கொஞ்சம் இதுவா இருக்கிற மாதிரி, அது மாதிரி கண்ணை திறந்து எங்களை நீ பார்க்கணுமா அப்படின்னு சொல்றா. அதுக்குதான் வந்து என்னன்னா திங்கள் வந்து பக்தர்கள் மேல குளிர்ச்சியான பார்வையை வீசுறான். இது ஆதித்யனா இருக்கும்போது என்னன்னா பக்தர்களுக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்காளோ அவ பேர்ல இது பண்ணுவான். இது ரெண்டும் சமமா ஒரே நேரத்துல வந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எங்களுக்கு நீ கடாட்சம் பண்ணு அப்படின்னா பெருமாளோட கடாட்சத்துலதான் தெரியும்ல. இவெல்லாம் வந்தா அகலிகை சாப விமோச்சனப்பட்டது எல்லாம் ஒவ்வொன்னா சொல்லி இதுல என்னன்னா பெருமாளோட கடாட்சம் வேணும், அவரோட பார்வை எப்படி, அவரோட முகத்தோட இதுல அந்த கண்ணை எப்படி திறந்து இது பண்ணணுங்கிறத சொல்லி இது பண்றான். அடுத்த பாசுரத்துல என்ன பெருமாளை எழுப்பி அவர் எழுந்து வர்றது என்னங்கிறத பத்தி எப்படி பண்ண பார்க்க போறோங்கிறத நாளைக்கு நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.